Hi dears, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டபுள்பீன்ஸு முருங்கைக்காய் வச்சு சூப்பரான ஒரு காரக்குழம்பு. அதுக்கு வந்து நான் ஒரு சட்டியில் நாலு டேபிள் ஸ்பூனுக்கு வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் வந்து செக்கு எண்ணெய் யூஸ் பண்ணுறேன். அதுக்கப்புறம் வந்து அதில் சீரகம், வெந்தயம் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பூண்டு கட் பண்ணி போட்டிருக்கேன். பெருசு பெருசாக இருந்ததுனால சின்ன பூண்டு கிடைக்கல, மலை பூண்டு தான் கிடச்சிது. அதை வந்து நீட் நீட்டாக கட் பண்ணியிருக்கேன். சின்ன வெங்காயம், காஞ்ச மிளகாய் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். இது வதக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இதில் வந்து நான் ஒரு பெரிய வெங்காயம் குட்டி குட்டியாக சாப் பண்ணி இதில் நான் சேர்த்துக்கிறேன். அதே மாதிரி ஒரு தக்காளி வந்து கட் பண்ணி போட்டுட்டு ரெண்டு தக்காளி வந்து நல்ல பொடியாக, ரொம்ப பொடியாக சாப் சாப் பண்ணி போட்டிருக்கேன். அப்போ வந்து குழம்பு வந்து கெட்டியாகிறதுக்காகவும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். அதுக்காக அந்த மாதிரி போட்டிருக்கேன். இதை வந்து நல்லா வதக்கிடணும். எண்ணெய் வெளியில் பிரிஞ்சு வரா மாதிரி வதக்கிக்கணும். இதில் வந்து நம்ம தேவையான அளவுக்கு மிளகாத்தூள் தான் சேர்க்க போகிறோம். உங்களுக்கு வேணும்னா நீங்கள் காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம் கலருக்காக. நான் வந்து அதை சேர்க்கல. இப்போ வந்து இதை நம்ம நல்லா வதக்கிக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், அப்புறம் சாப் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்குவோம். முக்கியமாக வந்து இந்த மாதிரி காரக்குழம்பு, எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு இதெல்லாம் பண்ணுறதுக்கு வந்து நல்லெண்ணெய் யூஸ் பண்ணுங்கள், அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி எந்த அளவுக்கு நீங்கள் வதக்குறீங்களோ மிளகாத்தூள் போட்டுட்டு அதுலேயும் நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிட்டிங்கன்னா டேஸ்ட்டு செம்ம அட்டகாசமாக இருக்கும். செஞ்ச உடனே பரிமாறாமல் ஒரு ஆஃப் அன் ஹவர் அப்படியே வச்சுருந்து அது இந்த குழம்பு அந்த புளிப்பு காரம்லாம் சேர்ந்த பிறகு நீங்கள் செய்யும் அது கொடுக்கும்போது டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து குழம்பு மிளகாத்தூள் காரத்துக்கு தேவையானது சேர்த்துக்கிறேன். உப்பும் வந்து உங்கள் டேஸ்ட்டுக்கு சேர்த்துக்கோங்க. இதில் வந்து காரம் கொஞ்சம் அதிகமாக போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா புளிப்பு எல்லாம் சேர்ந்து வரும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து நான் டபுள்பீன்ஸு வேக வச்ச தண்ணி இதில் ஊற்றிக்கிறேன். இதில் வந்து நான் இது ஊற்றுறதுக்கு முன்னாடி முருங்கைக்காய் சேர்த்து நல்லா வதக்கியிருக்கேன். முருங்கைக்காய் நல்லா ஒரு பாதி அளவு முக்கால் அளவு வேகிற வரைக்கும் நல்லா நீங்கள் இதில் வதக்கி இந்த தண்ணியிலேயே வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம புளி வந்து நான் எலுமிச்சம்பழம் சைஸு ஊற வச்சுருந்தேன். அதில் ஒரு ரெண்டு கப்பு வர மாதிரி சேர்த்துக்கிட்டேன். குழம்பு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றுனீங்கன்னா, கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றுனீங்கன்னா அது நல்லா கொதித்து சுண்டி வரும்போது குழம்பு செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். மேலே கொஞ்சம் பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம ஒரு துளி வெல்லம் உங்களுக்கு தேவையாக இருந்தால் சேர்த்துக்குங்க. அது வந்து டேஸ்ட் இன்னும் கொஞ்சம் இது பண்ணி கொடுக்கறதுக்கு, இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுடைய சூடான சூப்பரான டபுள்பீன்ஸு முருங்கைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள்.